பெரியாரிசத்தை வந்து கடுமையாக எதிர்க்கிறது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீமான் தான். இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்போ பெரியாரிசத்தை எதிர்த்தா தான் தமிழ் தேசியத்தை இங்கே நிறுவ முடியும் என்ற அந்த ஒரு உறுதிப்பாடு வந்து சீமான் கிட்ட இருக்குது. அதனால் அவர் வந்து கடுமையாக எதிர்க்கிறார். எதிர்க்கிறார் போது அப்போ பெரியாரிய ஆதரவாளர்கள் சீமானை கடுமையாக எதிர்ப்பாங்க. அது இயல்பு தானே.
நிச்சயமா.
அதை நம்ம வந்து ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. என்ன இப்படி புக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆச்சரியப்பட வேண்டியது. ஏன்னு சொன்னால் இன்னைக்கு சீமான் பெரியாரை பற்றி பேசணும்னா தான் இன்னைக்கு வந்து என்ன ஆகுதுன்னா பெரியாரிய கொள்கைகள் இளைஞர்கள் வாங்கி படிக்கிறான். என்ன பெரியார் சொல்லியிருக்காரு, சீமான் எதுக்காக பெரியாரை திட்டுறாரு? அப்போ உண்மையிலே பெ பெரியாரிய சிந்தனைவாதிகள் சீமானை பாராட்டணுமே தவிர கொச்சைப்படுத்தக்கூடாது. பெரியாரை திட்ட திட்ட தான் பெரியாருடைய சித்தாந்தங்கள் வந்து இன்னைக்கு இளைய சமூகத்து மத்தியில் போகுது. வாதம்னு வரும்போது தானே பிரதிவாதம்னு உருவாகும். புரியுதுங்களா உங்களுக்கு?
நிச்சயமா.
அவ அப்படி உருவாகிட்டு பேசு பொருளாக இருக்கு.
உண்மையான பகுத்தறிவு அங்கதான் உருவாகுதுன்றீங்களா?
ஆமா, என்ன காரணம்? சீமான் பேசுறாரு, மக்கள் மத்தியில் எதிர்ப்பு இல்லை. ஏன் எதிர்ப்பு இல்லை? நீங்க பெரியாரிய சித்தாந்தங்களை மக்கள் மத்தியில கொண்டு போகல.
இதுவும் இம்பாக்ட் ஏற்படுத்தும்.
ஏன் இன்னைக்கு இருக்க நிலைமை தண்ணியை பற்றி பேசுறதுக்கு யாருங்க இருக்கா? தண்ணியை பற்றி பேசணும்னு சொன்னால் டாஸ்மாக பேச பேசுறதுக்குன்னு ஆள் இருக்காங்க. இருக்காங்களா இல்லையா?
நிச்சயமா இருக்காங்க.
குடிநீரை பற்றி பேசுறதுக்கு யாருங்க இருக்கா சீமானை தவிர? நீ குடிநீர் விலை நிலை என்னங்க ஆயிடுச்சு? நகரம் இப்போ சென்னை போன்ற நகரங்களில் யாராவது வந்து குடிநீரை வந்து இலவசமாக குடிக்கிறாங்களா?
இல்ல.
naam tamilar katchi வந்து நிச்சயம் இந்த வாட்டி ஓட் பேங்க் அதிகமாக வாங்குவான்றது எனக்கு நல்லா க கணிப்பு இருக்குது. ஏன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் மக்கள் மத்தியில் நல்லா ஒரு பேசு பொருளாயிடுச்சு. ரெண்டாவது நீ ஓட்டு போடுற ஒருத்தன் போகிறான்னு சொன்னால் இது என்ன சின்னம், இது என்ன சின்னம், இது சீமான் சின்னன்றது எல்லாருக்குமே தெரியும். இருக்கா இல்லையா?
நிச்சயமா.
அப்படி ஒரு பிரபலம் ஆகிட்டே இருக்காப்புல, நாளுக்கு நாள் டெவலப் ஆகிட்டே தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓ கடந்த தேர்தலை விட அதிகமான விகிதாச்சாரம் வாங்க வாய்ப்பு இருக்குது. இப்போ தான் இந்த
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு ததா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார். சார், திராவிட இயக்கத்தை சேர்ந்த குமரன்தாஸ் அப்படின்றவர் வந்து சமீபத்தில் ஒரு புத்தகத்தை வந்து வெளியிட்டிருந்தார். சீமான் என்கின்ற சீரழிவு அப்படின்ற மாதிரி போட்டு ரொம்பவே நாம் தமிழர் கட்சியும் சரி சீமான் அவர்களும் இழிவுபடுத்தும் விதமாக வந்து போட்டு வச்சிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, பெரியாரிஸ்ட்டுன்னும் போது அப்படி எதிரான கருத்துக்கள் தான் அவங்க புக்கு தான் போடுவாங்க, அப்படி தான் எழுதுவாங்க. ஏன்னு சொன்னால் பெ பெரியாரிஸ்ட்டை வந்து கடுமையாக எதிர்க்கிறது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சீமான் தான். இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்போ பெரியாரிசத்தை எதிர்த்தா தான் தமிழ் தேசியத்தை இங்கே நிறுவ முடியும் என்ற அந்த ஒரு உறுதிப்பாடு வந்து சீமான் கிட்டே இருக்குது. அதனால் அவர் வந்து கடுமையாக எதிர்க்கிறார். எதிர்க்கிறார் போது அப்போ பெரியாரிய ஆதரவாளர்கள் சீமானை கடுமையாக எதிர்ப்பாங்க. அது இயல்பு தானே.
நிச்சயமா.
அதை நம்ம வந்து ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. என்ன இப்படி புக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. ஏன்னு சொன்னால் நம்முடைய கொள்கையை வந்து கொச்சைப்படுத்துறது பொதுவெளியில் கோரமாக காட்டுறது போது அது அவங்களுக்கு வந்து அகோரமாக தெரியுது என்போது இப்போ அந்த நபரை வந்து அவங்க அவங்களுடைய பாஷையில் வந்து கொச்சையாக தான் எழுதுவாங்க புத்தகங்கள்.
குறிப்பாக இப்போ தேர்தல் சமயத்தில் இந்த மாதிரி புக்கு புத்தகங்கள் வந்து வெளியிடுறாங்க. இப்போ naam tamizhar வந்து இதற்கு முன்னாடி வந்து அவங்க இழிவுபடுத்தணும்னு ட்ரை பண்ணும்போது அது வந்து பாசிட்டிவாக தான் போயிருக்கு. ஸோ இப்போ இதுவும் வந்து அவங்களுக்கு பாசிட்டிவாக மாறுமா எப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் அவாய்ட் பண்ணணும். ஏன் பெரியாரிய பெரியார் பெரியாரிய கொள்கைகளை சீமான் எதிர்க்கிறார்? அதுக்கு மருந்து கண்டுபிடிக்கும். ஏன்னு சொன்னால் பெரியார் இறந்து ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பெரியார் இறக்கும்போது அவருடைய சிந்தனைகள், கொள்கைகள், அவர் என்ன கொள்கை இருந்தாலும் அந்த கொள்கையெல்லாம் வந்து அவருடைய சமாதியிலே போட்டு புதைச்சிட்டாங்க. அவர் வச்ச காசை வந்து இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கல்லூரி கில்லூரி கட்டிக்கிட்டு அதை பல கோடிகள், குறைஞ்ச ஆயிரம் கோடிக்கு மேலே சொத்து இருக்கு, இருக்கா இல்லையா? இப்போ ஆயிரம் கோடிக்கு சொத்து இருக்கும்போது பெரியார் காலத்தில் எப்படி வந்து மாதத்துக்கு ரெண்டு தடவை வந்து ரெண்டு கூட்டம் நாலு கூட்டம் தெரு தெருவாக மாவட்டம் மாவட்டமாக தொகுதி தொகுதியாக போட்டாங்களா?
நிச்சயம்.
அப்படி ஏன் போடல திராவிட இயக்கங்கள்? அப்படி கூட்டங்களை போட்டு அப்போ பெரியாரிய கொள்கைகளையும் பெரியாரிய சிந்தனைகளையும் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போயிருக்கணும். அப்போ அதை போகாமல் செஞ்சது தவறு யார்?
அவங்களோட தவறு தான்.
திராவிட இயக்கம் தான். இன்னைக்கு சீமான் பெரியாரை பற்றி பேசணுன்னா தான் இன்னைக்கு வந்து என்ன ஆகுதுன்னா பெரியாரிய கொள்கைகள் இளைஞர்கள் வாங்கி படிக்கிறான். என்ன பெரியார் சொல்லியிருக்காரு, சீமான் எதுக்காக பெரியார் திட்டுறாரு? அப்போ உண்மையிலே பெரியாரிய சிந்தனைவாதிகள் சீமானை பாராட்டணுமே தவிர கொச்சைப்படுத்தக்கூடாது. பெரியாரை திட்ட திட்ட தான் பெரியாருடைய சித்தாந்தங்கள் வந்து இன்னைக்கு இளைய சமூகத்து மத்தியில் போகுது. வாதம்னு வரும்போது தானே பிரதிவாதம்னு உருவாகுது. புரியுதுங்களா உங்களுக்கு?
நிச்சயமா.
அவ அப்படி உருவாகிட்டு பேசு பொருளாக இருக்குது. இப்போ நம்மளே வந்து பல புத்தகங்கள் வந்து இப்போ சீமான் பேசிய பிறகு வந்து நம்மளே வாங்கி படிக்கிறோம் இல்லையா? அப்போது எல்லா இளைஞர்கள் மத்தியிலையும் வந்து நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணும்போதும் சரி எல்லாம் சர்ச் பண்ணுறாங்க. பெரியார் சிந்தனைகள் வீடியோக்கள் பார்க்கறதா இருக்கட்டும், பெரியார் என்ன பேசினார், அண்ணா என்ன பேசினார், கருணாநிதி என்ன பேசினார். அப்போ சீமான் பேச பேச தானே இளைய தலைமுறை அதை நோக்கி போகுது.
உண்மையான பகுத்தறிவு அங்கதான் உருவாகுதுன்றீங்களா?
ஆமாம். அப்போ வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னு சொன்னால் பெரியார் இறந்த உடனே அதை தூக்கி புதைச்சிட்டீங்க நீங்கள் உங்கள் கொள்கை. யாருமே பெரியாரிஸ்டுகளே பெரியாரிய கொள்கைகளை அடிப்படையில் செயல்படுறது இல்லையே.
நிச்சயமா.
ஸ்டாலின் பெரியாரிய கொள்கைவாதி தானே, என்ன பெரியாரிஸ்ட் அவர் செயல்படுறாரு சொல்லுங்க? திமுகவில் எத்தனையோ பெரியாரிஸ்டுன்னு சொல்லிக்கிறாங்க. யாராவது பெரியார் செ செஞ்ச மாதிரி செய்கிறாங்களா?
இல்லை
ஏழ்மையாக இருக்காங்களா?
இல்லை,
எல்லாம் வந்து வெளிநாட்டு கார் இறக்குமதியும் பங்களாக்கள்லையும் ஊழல் பணத்தில் சொகுசாக தானே இருக்காங்க. திமுகவில் இருக்கிறவங்களாம் பெரியாரிஸ்ட் தானேங்க. பெரியாரிஸ்ட்டு வந்து இப்படி கொள்ளடிக்கலாமா, ஊழல் பண்ணலாமா மக்கள் பணத்தை?
அதுதான் சொல்லியிருக்காரா? அதுதான் சொல்லியிருக்காரா?
அப்போ என்ன காரணம்? சீமான் பேசுகிறாரு, மக்கள் மத்தியில் எதிர்ப்பு இல்லை. ஏன் எதிர்ப்பு இல்லை? நீங்கள் பெரியாரிய சித்தாந்தங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போகல.
நிச்சயமா. ஆனா இப்போ இந்த மாதிரி ஒரு இஷ்யூக்கள் வந்து தொடர்ச்சியா வந்து போயிட்டே இருக்கு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா சும்மா வெடிகுண்டு மிரட்டல் வந்து நாம் தமிழர் சீமான் அவர்கள் வந்துட்டே இருக்கு. மறுபுறம் பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் வீட்டை வந்து முற்றுகையிடுறாங்க. நாம் தமிழர் கட்சியை வந்து த்ரெட்டன் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா இந்த தேர்தல்?
இல்லை, வெடிகுண்டு மிரட்டல் வந்து இப்போ சமீபமாக அது என்ன நடக்குதுன்னு தெரியல. அது ஒரு ஷோ இது மாதிரி ஆயிடுச்சு.
எல்லா யூடியூபர்ஸ்கள்
யூடியூப் மட்டும் இல்லை, யார் யார் அரசுக்கு எதிராக அரசுக்கு ஆதரவாக எவன் பேசுகிறானோ, நடிகர்கள் அஜித், கிஜித்து, சூர்யா, கீர்யா எல்லாருக்கும் வந்து மிரட்டல் வருது. ஆனால் முன்னாடியெல்லாம் காவல்துறை யார் மிரட்டல் விட்டாலும், அது ஃபோன் மூலிமா எஸ்எம்எஸ் பண்ணாலும் இல்லை இமெயில் மூலிமா அனுப்புனாலும் அந்த மிரட்டல் நபர்களை உடனே கண்டுபிடிச்சிருவாங்க, அது தடுக்கப்படும். ஆனால் இத்தனை மிரட்டல்கள் விட்டு கூட இந்த திமுக ஆட்சியில் இன்ன வரையும் யாரையும் கைது பண்ணல. அப்போ இவங்களுக்கு தெரியல எப்படி வருது அந்த மிரட்டல் உருட்டல், அந்த இமெயில் எப்படி வருதுன்றதே இன்னும் காவல்துறைக்கு வந்து தெரியல. தெரிஞ்சிருந்தால் இந்நேரம் கைது பண்ணியிருப்பாங்க இல்லையா? தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு
இல்லை அந்த அளவுக்கா சார் பிளான் பண்ணி மிரட்டுறாங்க.
இல்லை. இப்போ தொடர்ந்து இப்போ நேற்று முந்தின கூட அஜித் வீடு, விஜய் வீடு, இன்னும் யார் யார் வீடோ வந்து
உங்க நண்பர் ஃபெலிக்ஸு அவர் வீடு மணி.
ஃபிலிக்ஸு எல்லார் வீட்லேயும் வந்து மிரட்டல் அமைச்சிருக்காங்களா இல்லையா?
நிச்சயமா
அப்போ இது வந்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இவ்வளோ ரகசியமாக அனுப்பியிருக்காங்க, காவல்துறையை கண்டுபிடிக்காத அளவுக்கு அனுப்பிச்சிருக்காங்கன்னா அவன் எவ்வளோ பெரிய கில்லாடியாக இருப்பான். இப்போ காவல்துறையுடைய ஃபெயிலியராக தான் நீங்கள் பார்க்கணும்.
நிச்சயமா சார். இதை தொடர்ந்து பிரசாந்த் கிஷோர் பீகார் தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே தொகுதிகளை தான் வந்து கட்டுத்தொகையை வாங்கினார் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். இந்த மாதிரி எல்லா கட்சியை பற்றி பேசும்போது நாம் தமிழர் கட்சி கட்சியை பற்றி பற்றி பேசும்போது வந்து அது வந்து பிரெஞ்சு பார்ட்டி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ அவரோட கட்சி அந்த நிலைமையில இருக்கு. இப்போ தமிழகத்துல விஜய் அவர்களும் ஆலோசகராகவும் அவர் இருந்திருக்காரு, இருப்பாருன்னு சொல்லப்படுது. அவரோட இந்த நிலைப்பாடை எப்படி பாக்குறீங்க? பீகார் எலெக்ஷன் தொடர்ந்து தமிழக எலெக்ஷன்
அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, ஏட்டி சுரக்காய் கூட்டுக்கு வருவாங்க,
யாரை ஏற்று சொல்றாங்க?
லாடம் இல்லாத குதிரை நீண்ட நேரம் ஓடாது.
ஓடாது.
இருக்கா இல்லையா?
ஆமா,
இப்போ பிரசாந்த் கிஷோர் எல்லாம் அந்த நிலை தான். சோசியல் மீடியாவில் வச்சுக்கிட்டு திமுகவை நான் வெற்றி பெற செஞ்சது நாம. திமுகவுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்குது, அந்த கட்டமைப்பு கூட நீ வந்து ஒரு ஐடியா கொடுத்து வெற்றி பெற செஞ்சிருக்கலாம்.
இன்னும் பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி, ஜெயலலிதா மறைவு,
இல்லை சொல்கிறேன், அதேமாரி வந்து மம்தா பானர்ஜிக்கு நீ ஜெயிக்க வச்சிருக்கலாம், பிஜேபியை ஜெயிக்க வச்சிருக்கலாம்.
ஜெகன்மோகன் ரெட்டி.
அப்படி நீ வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் நினச்சாதான் ஜெயிக்க வைப்பேன்னா நீ ஜெயிக்க வேண்டியதானே. மக்கள் செல்வாக்கு, மக்கள் கட்டமைப்பு ஒன்று இருந்து அதன் பிறகு வேணா இவர் இறங்கி வேலை செஞ்சால் ஏதோ கொஞ்சம் சொல்லலாம், புரியுதுங்களா? அதை விட்டுட்டு வானத்துக்கு பூமியும் குதிக்குது, இந்த ஸ்டேட்டஸ் இது பண்ணுறது, க அதை பண்ணிவிடுவோம் இதை பண்ணிவிடுவோம், இந்த வீடியோ இப்படி போடும், இந்த வீடியோ இப்படி வெட்டு, இந்த வீடியோ இப்படி போடும், இது மட்டும் போட்டால் வந்து வெற்றி பண்ணலாம். சோசியல் மீடியா வந்து ஒரு பகுதி, எப்படி ஒரு அரசியலில் வந்து பல விதமான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்கள் எப்படி இருக்கும், அதேமாரி ஒரு ஒரு பகுதி தான் வந்து அந்த social media. Hundred percent social மீடியான்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தானே ஜெயிச்சிட முடியுமா?
வாய்ப்பு இல்லை.
அப்போ இவங்கெல்லாம் சோசியல் மீடியா வச்சு தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. எப்படி விஜய் வந்து நடிப்பு அந்த அந்த நடிப்பு பிரபலத்தை வச்சு முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறாரோ, அதேமாரி இவங்கெல்லாம் வந்து பல கட்சிகள் கிட்ட வேலை செஞ்சு பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சு வச்சிருக்கான். அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம தேர்தலில் நின்று நம்ம வந்து வெற்றி பெறலாம்னு நினைச்சாப்புல அது வேலைக்கு ஆகாது.
குறிப்பாக அங்கே அந்த எலெக்ஷன் முடிவில் வந்து பிரசாந்த் கிஷோர் சென்ற இடம்லாம் சரியான கூட்டங்களில் வந்து பார்க்க முடியுது. தமிழகத்தில் பார்க்கும்போது வந்து விஜய் அவர்கள் வரும்போது அதே கூட்டங்கள் வருது.
ஏம்மா நீங்கள் வந்து இப்போ இருக்கிற நிலைக்கு இப்போ நீங்கள் எடுத்துங்க, பணம் வச்சுருக்கீங்களா? வச்சுக்கிட்டு ஒன்றும் இல்லை, ஒரு ஐநூறு பேரை ரெடி பண்ணிங்க டெய்லி. ஒரு ஐநூறு பேரை, ஐநூறு பேருக்கு எத்தனை கார் தேவைப்படும் யோசனை பண்ணி பாருங்கள்.
ஆளுங்க அஞ்சு அஞ்சு பேருக்கு ஒரு கார்னா ஒரு நூறு காரு, அஞ்சு பேருக்கு ஒரு காருன்னு கணக்கு பண்ணால் ஒரு நூறு கார்.
நூறு காரில் நீங்கள் போகிறீங்க, ஒரு பத்து கேமரா முன்னாடி பத்து கேமரா பின்னாடி எடுத்துகிட்டு போகிறீங்க. அப்போ ஆயிரம் பேரில் ரெண்டாயிரம் பேர் மக்கள் நின்று பார்ப்பான். பார்ப்பானா இல்லையா?
இன்னும் கூட்டமாக இருக்குன்னு பார்ப்பாங்க
யாரா இது இவ்வளோ பெரிய ஆள் நமக்கு தெரியாமல் போயிடுச்சு, பார்ப்பாங்களா இல்லையா?
பார்ப்பாங்க.
பணம் இருந்தால் செய்ய வேண்டியதுதான் இதெல்லாம். எது அதெல்லாம் வந்து பிரமாதமாக நினைக்கிறாங்க சில பேர். கூட்டத்தை கூட்டுறது அதெல்லாம் வந்து இப்போ என்கிட்ட காசு இருக்கு நான் பண்ணுவேன். நான் ஐநூறு பேரை டெய்லி நான் கூட்டிக்கிட்டு ஐம்பது நூறு காரோட ஒவ்வொரு மாவட்டத்தை சுற்றினா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.
நீங்களே சொல்லலாம், திமுக தடாரகி தான் போட்டின்றாங்க.
போட்டி இல்லை, தமிழ்நாட்டில் திமுகவா தடாராயுமா பார்த்துக்கலாமா அப்படின்னு கூட சவால் விடலாம், விடலாமா இல்லையா?
நிச்சயமா.
அதனால வந்து பெரிய கூட்டம் அப்படி இப்படி அசைக்க முடியாது, அவர் வெற்றி பெற்றுவார் அப்படின்னு சொல்லி
சரி சார், இப்போ ஆனால் அந்த பீகார் எலெக்ஷன் முடிவுகளை பார்க்கும்போது அங்கே வந்து பாஜகவும் நிதிஷ்குமார் அவர்களோட கூட்டணி வந்து எதிர்பாராத அளவுக்கு வாக்குகளை பெற்றிருந்தது. ஆனால் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இது வரைக்கும் சந்திக்காத அளவுக்கு கிட்டத்தட்ட வெறும் ஆறு தொகுதிகள் தான் அவங்க வெற்றியை பெற்றிருக்காங்க.
இல்லை. தேர்தல் ஆணையத்தினுடைய பங்களிப்பு நிறைய இருக்குது. காங்கிரஸ் ஒழிக்கணும். ஏன் சொன்னால் தேர்தல் ஆணையத்தின் மீது நேரடியான குற்றச்சாட்டு இதுவரையிலும் எந்த அரசியல் கட்சியும் வச்சதில்லை. சும்மா ஒரு தேர்தல் நேரத்தில் வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது குறை சொல்லுவாங்க. ஆனால் ஓட்டு திருட்டுன்ற முறையை வச்சுக்கிட்டு தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க ஃப்ராடுன்னு சொல்லி அம்பலப்படுத்துறது ராகுல் காந்தி. அது தேர்தல் ஆணையத்துக்கு புரியல. அப்போ எப்படியாவது இவனை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு தான் ஒழிச்சிருக்காங்கன்றது தான் என்னுடைய பார்வை.
இன்னொரு
ஏன்னு ஏன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள், நூற்றி முப்பது தொகுதி நின்ன நிதிஷ்குமார் வந்து எண்பத்தாறு தொகுதி தான் ஜெயிக்கிறாரு. ஆனால் நூறு தொகுதி நின்ன பாஜக வந்து தொண்ணூத்தெட்டு தொகுதி ஜெயிக்கிறார்.
தொண்ணூத்தி
எப்படி அது என்னன்னு சொன்னீங்கன்னா நிதிஷ்குமார், அதாவது நான் பாஜக அதிகமான சீட்டு, நிதிஷ்குமாரோட அதிகமான சீட்டு ஜெயிக்கணும். அப்போ தான் முதல்வர் வேட்பாளர் நம்ம வரணும். யார்? பாஜகவுடைய பிளானு. இப்போ அங்கே வேற ஒரு விளையாட்டு நடந்துட்டு இருக்கு பீகாரில். நிதிஷ்குமார் சொல்லிட்டான், நீங்கள் நான் முதல்வர் இல்லைன்னு சொன்னால் நான் உங்களை கழட்டி விட்டு நான் இருக்கிற கட்சி கூட கூட்டணி வச்சு நான் முதல்வர் ஆகிடுவேன்ட்டான். ஏற்கனவே வந்து அந்த கூட்டணி வந்துன்னா அது கரெக்டாக இருக்குது. நூற்றி இருபத்தி ரெண்டு சீட்டு இருக்குது. யார்? நிதிஷ்குமார், தேஜஸ்வி யாதவ், காங்கிரஸ், அப்புறம் இருக்கிற சுயேட்சை எல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு சீட் ஆயிடுச்சு. அப்போ பிஜேபி ஆட்சியை பிடிக்கும், ஆட்சி அமைக்க முடியாது இல்லையா?
இன்னொன்று பாராளுமன்றத்துல இவங்க சப்போர்ட் பண்றாங்க.
ஆபர இல்லை, ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷன் டெத்துன்ற கதை தானே ஆகுவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
நிச்சயமா.
அப்போ இந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேன், இது முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் வந்து ஒரு பக்கமாக வேலை செய்யும். நான் என்ன சொல்கிறேன், ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேருக்கு பத்தாயிரம் ரூபாய் வங்கி கணக்கு போது போன அடுத்த நாள் தேர்தல் தேதி அறிவிக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அப்போது இந்த மாதிரி காசை நீங்கள் கொடுங்க, கொடுத்து முடிச்சோன்னு நான் அறிவிக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி அறிவிச்சா தேர்தல் விதிக்கு எதிரானது. புரியுதுங்க உங்களுக்கு?
கரெக்ட்.
இதெல்லாம் சூழ்ச்சி இல்லை, இது தேர்தல் ஆணையத்தினுடைய ஒத்துழைப்பு இல்லையா?
நிச்சயமா. அப்போ அதுக்கு அத்தபடி என்ன சார் பண்றது? தேர்தல் ஆணையம் இப்போ
இல்லை, அங்கே மிகப்பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அடி உத பிரச்சனை, ஊர்வலம் எரிக்கிறாங்க, மோசமான இல்லை. எல்லாம் மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாம் வந்து அமைக்கி வாசிக்கிறாங்க. சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வந்துட்டு இருக்கு பீகார்.
நிச்சயமா பார்க்க முடியுது. ஆனா காங்கிரஸும் ஒரு பக்கம் வந்து வீக் ஆயிட்டு வருதுன்றதை ஏத்துன்னு தான் ஆகணும்.
இல்லை, காங்கிரஸ் வீக் ஆயிடுச்சுன்னு சொன்னால் என்னங்க பண்ணுவான்? ராகுல் காந்தி மட்டும்தான் அந்த கட்சியில் இப்போதைக்கு நல்லவனா இருக்கான். எல்லாமே ஆர்எஸ்எஸ் மென்டாலிட்டி தான் இங்கே இருக்கானுங்க.
நல்லவனா இருக்கானா எதை மீன் பண்ணி சார் சொல்றீங்க?
இல்லை, ஓரளவுக்கு வந்து நல்லா இறங்கி ஒர்க் பண்ணுற பிள்ளைங்க. ஏங்க, மூன்று பிரதமருடைய மடியில் வளர்ந்தவங்க. அவனை நினச்சுன்னா இங்கே ஏன் வந்து மோடிக்கு எதிராக சண்டை போட்டுக்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு போய் மக்களோட மக்கள் எதுக்கு தேவையில்லையே? புரியுதுங்களா உங்களுக்கு?
நிச்சயமா.
எங்கன்னா போய் ராஜா வாழ்க்கை வாழ்றாங்க. ராஜா வீட்டு பிள்ளைன்னு சொன்னா அவனை தான் சொல்லுவேன். மூன்று பிரதமருடைய மடியில் வளர்ந்தவன் இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மக்களோட மக்களாக தான் நான் விஜய் காட்டுற சீன் கூட அவன் காட்டுறது இல்லையே.
நிச்சயமா.
அந்த யாத்திரா போனாப்பிள்ளைய எவ்வளோ தூரம் நடந்தாப்புல, மக்களோட மக்களாக நடந்து எங்கே போகிறோம் எங்கே போகிறோம், இவ்வளோ உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்து கூட இன்னைக்கு அவ்வளோ ஆக்டிவிட்டாக இருக்கா பிள்ளைய. அதை நம்ம பாராட்டி தான் ஆகணும்.
குறிப்பா ஆனா இப்போ அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கம்பேர் பண்ணி இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் அந்த அளவுக்கு வீக்கா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்ல முடியும்.
இல்லை, காங்கிரஸை பொறுத்தவரையிலும் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா, மாநில கட்சியை அண்டி பிழைக்கணும்னு ஆயிடுச்சு.
நிச்சயமா அதை ஏத்துக்கணும்.
சுய கௌரவம் பார்க்கறது காங்கிரஸ்காரனுங்க எப்போ விட்டானுங்க. இப்போ தமிழ்நாட்டிலே எப்போ காங்கிரஸ் ஆட்சி போச்சு அன்றைக்கி சுய கௌரவம் போயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அதை தெரிஞ்சு கட்டெரும்பு கதையானதான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், திமுகவை நம்பணும்னு சொன்னால் ஒரு இருபது இருபது பேருக்கு ஏதாச்சும் சட்டமன்ற உறுப்பினராக எம்எல்ஏ ஆகலாம், ஒரு நாலஞ்சு பத்து பேர் எம்பி ஆகலாம்.
எம்எல்ஏ ஆகலாம்
இல்லைன்னு சொன்னால் நம்ம அது கூட இல்லாமல் போயிடும். அது கூட இல்லாமல் போகிறாங்க பரவாயில்ல, நமக்கு சுய கௌரவத்தோட திமுக இது காங்கிரஸ் வா இருக்கணும், அதுக்கு நம்ம வந்து கஷ்டப்படுவோன்ற ஒரு நிலையில எந்த காங்கிரஸ் தலைவர்களும் இல்லை. இல்லை
இந்தியா முழுக்கவே.
இங்கே தமிழ்நாட்டில் இல்லை, இப்போ பீகார்ல இல்லை. அதுதான் புரியுதுங்களா? அப்போ ராகுல் காந்தி மட்டும் வந்து கட்சி கூச்சல் போட்டு என்ன பிரயோஜனம்?
நிச்சயமா எடுபடாதுன்றீங்க.
ஃபேக்டர் தான்.
குறிப்பா சார், இப்போ தமிழகத்துல வந்து இந்த காங்கிரஸ் திமுகவான அந்த இடையான அந்த உறவு வந்து சுமூகமா இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. இப்போ சமீபத்துல திருமாவளவன் கே என் இருக்கக்கூடிய பேனர்ல வந்து திருமாவளவனோட போட்டோ மொத்தம் கிழிச்சு சாணியெல்லாம் அடிச்சு ஒரு மாதிரி இழிவுபடுத்துற மாதிரி ஒரு செய்திகள்லாம் வெளியாயிருக்கு. சிறுபான்மை வாக்குகளையும் சரி தலித் வாக்குகளையும் கன்சாலிடேட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பா அவங்க ரெண்டு பேரும் திமுக கூட்டணியில இருக்காங்க. இதற்கு அடுத்தபடியாக தான் என்டிகே வந்து இருக்காங்க அந்த வாக்கு அறுவடை செய்யும்போது. இப்போ இதற்குள்ள பிரச்சனை வந்துருக்கிறது நாம் தமிழருக்கு எந்த அளவுக்கு சாதகமாக அமையும் நினைக்கிறீங்க சார்?
இல்லை, naam tamilar katchi வந்து நிச்சயம் இந்த வாட்டி ஓட் பேங்க் அதிகமாக வாங்குவான்றது எனக்கு நல்லா க கணிப்பு இருக்குது. ஏன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் மக்கள் மத்தியில் நல்லா ஒரு பேசு பொருளாயிடுச்சு. ரெண்டாவது, நீங்கள் ஓட்டு போடுற ஒருத்தன் போகிறான்னு சொன்னால் இது என்ன சின்னம், இது என்ன சின்னம், இது சீமான் சின்னன்றது எல்லாருக்குமே தெரியும். இருக்கா இல்லையா?
நிச்சயமா.
அப்படி ஒரு பிரபலம் ஆகிட்டே இருக்காப்புல, நாளுக்கு நாள் டெவலப் ஆகிட்டே தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ கடந்த தேர்தலை விட அதிகமான விகிதாச்சாரம் வாங்க வாய்ப்பு இருக்குது. இப்போ தான் இந்த electro E V M machine, E V M machine மூலிமா என்ன தில்லுமுல்லு நடத்தி, ஏன்னு சொன்னால் தமிழ் தேசியத்தை முன்னிலைப்படுத்துகிறன்ற காரணத்துக்காக ஒழிக்கிறதுக்கு கூட பார்ப்பாங்க எல்லாத்தையும்.
E V M. யார் இப்போ திமுக சொல்றீங்களா இல்லை மத்திய
தேர்தல் ஆணையமே சொல்கிறேன் நான். திமுக
தேர்தல் ஆணையத்துக்கு தமிழ் தேசியம் மேல என்ன சார் பிரச்சனை இருக்கு?
இல்லை, நீங்கள் தேர்தல் ஆணையத்தை தமிழ் தேசியத்துக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அப்போது காங்கிரஸுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு என்ன பிரச்சனை? ஏன் பீகாரில் இப்படி நடந்துக்கிட்டாங்க? ஏன் தேர்தல் ச அதாவது ஒரு பிரதமர் பேசுகிறார், தமிழ்நாட்டில் வந்து இது தமிழ் பீகாரிகள்லாம் தமிழ்நாட்டில் வந்து கஷ்டப்படுறாங்கன்றார் திமுக ஆட்சியால் சொல்கிறாரு இல்லையா?
நிச்சயமா.
அப்போ இப்படியாப்பட்ட பிரச்சாரத்தை வந்து தேர்தல் விதிமுறைக்கு எதிரானது. அமித்ஷா பேசுகிறாரு, எல்லாம் வந்து இந்த நாட்டை வந்து குடியேறி தவறான முறையில் குடியேறி அவங்களெல்லாம் விரட்டுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் தேர்தல் விதிமுறைக்கு. தேர்தல் நேரத்தில் நீ என்ன பேசுகிற அதெல்லாம்
தேர்தல் விதிமுறை மீறது தான் எல்லாம். தேர்தல் விதிமுறை
ஏன் சொன்னால் நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கீங்க, பதினஞ்சு வருஷமாக இருக்கீங்க. அப்போ அப்படியே வந்து இருந்தால் கூட நீங்கள் அப்போ உங்கள் தவறு தானே அது.
நிச்சயமா. இல்ல, தேர்தல் ஆணையத்துக்கு தமிழ் தேசியத்தினால எதனா சிக்கல் வருமான்ற அப்படி ஒரு கேள்வி இருக்கு. இப்போ ராகுல் காந்தி எக்ஸ்போஸ் பண்றாரு தேர்தல் ஆணையத்து மேல இருக்கக்கூடிய தவறுகளை. ஆனா தமிழ் தேசியம் மேல என்ன கடுப்பு இருக்கு தேர்தல் ஆணையத்துன்றது?
கடுப்பு இல்லாமல் இருக்காது. தமிழ் தேசியம் என்பது இந்தியா இறையாண்மைக்கு எதிரானது. ஒரு மொழி சித்தாந்த கொள்கை வந்து உறுதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவன் தான் வந்து பல மலர்கள் எப்படி ஒரு மாலையாவதோ மொழி, பண்பாடு, கலாச்சாரம் அதுபோல தான் ஒரு இந்தியா. அப்படின்போது நீ தமிழ்னா இரு, இந்தியனா இரு, தெலுங்குனா இரு, மலையாளியா இரு, கன்னடனா இரு, அந்த பிரச்சனையை கலப்பக்கூடாது. இதுதான் இந்திய வெளியுறவுத்துறை கொள்கையினுடைய முக்கிய அம்சம்.
நிச்சயமா
புரியுதுங்களா? அப்போ அதில் வேட்டு வைக்கிற மாதிரி சீமானுடைய கொள்கை இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்போ வந்து சாதாரணமாக விட மாட்டாங்க.
நிச்சயமா சார். சார் இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். இப்போ சமீபத்தில் தண்ணீர் மாநாடு நடந்தது, யாரும் எதிர்பாராத விதமாக பெரிய வரவேற்பை வந்து பெற்றிருந்ததே பார்க்க முடியுது. இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த வார இறுதியில் வந்து கதாராமா மாநாடு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இந்த முன்னெடுப்புகளை? இதுவும் இம்பாக்ட் ஏற்படுத்தும்.
ஏங்க ஏன் இன்னைக்கு இருக்க நிலைமை தண்ணியை பற்றி பேசுறதுக்கு யாருங்க இருக்கா? தண்ணியை பற்றி பேசணும்னு சொன்னால் டாஸ்மாக பேச பேசுறதுக்குன்னு ஆள் இருக்காங்க, இருக்காங்களா இல்லையா?
நிச்சயமா இருக்காங்க.
குடிநீரை பற்றி பேசுறதுக்கு யாருங்க இருக்கா சீமானை தவிர? நீ குடிநீர் விலை நிலை என்னங்க ஆயிடுச்சு? நகரம் இப்போ சென்னை போன்ற நகரங்களில் யாராவது வந்து குடிநீரை வந்து இலவசமாக குடிக்கிறாங்களா?
இல்லை,
கார்பரேஷன் வாட்டர் திறந்தாவே கழிவு நீர் கலந்த தண்ணி தானே வருது. அது திமுக ஆட்சி வந்த பிறகு
நிச்சயம்
எல்லாமே வந்து பிஸ்லரி இது காசு கொடுத்து தானே வாங்கி குடிக்கிறாங்க எல்லாருமே. அப்போ இதே நிலை வந்து நாளைக்கு கிராமங்கள், நகரங்கள், ஒன்றியங்கள் எல்லா இடத்துலையுமே இதே உருவாச்சுன்னு சொன்னால், அப்போ அந்த தண்ணி நாளுக்கு நாள் இது மக்கள் வந்து த குடிக்கிறது, மக்கள் குடிக்கிறதுக்கே இந்த நிலை ஆச்சுன்னா, இப்போ சீமான் சொல்கிற மாதிரி வந்து மாடு, ஆடு, கோழி, பறவைகள், பாம்புகள், இயற்கை இதெல்லாம் வந்து எதை குடிக்கும்? அப்போது இதை பற்றி இன்றைய இளைய தலைமுறை வந்து சிந்திங்கடா, தண்ணி என்றது அவ்வளோ அவசியம், அவ்வளோ அத்தியாவசியமானது. அப்போ இதுக்கு உண்டான வழிமுறைகள் என்ன? அப்போ இதை பற்றி ஒரு மாநாடு போடுறதெல்லாம் வந்து சாதாரணமாக காமெடியே தெரியுது மற்றவங்களுக்கு. என்னை பொறுத்தவரையிலும் உயர்வாக தான் நான் பார்க்குறேன். அந்த பூத் கமிட்டி மூலியமாக என்ன பண்ணுறாங்க, ஒரு தெரு இருக்குன்னா இந்த தெருவில் எத்தனை வீடு திமுக வாக்கு, எத்தனை வீடு அண்ணா திமுக வாக்கு தெரியும் அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அதில் ஃபில்டர் பண்ணுறாங்க. அந்த திமுக காரங்களுடைய வாக்கு மட்டும் என்ன பண்ணுறது, அந்த ஃபார்ம் எடுத்து போய் கொடுக்குறது, அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறது, அவங்களே ஃபில்லப் பண்ணி எடுத்து போய் அவங்களே வந்து சப்மிட் பண்ணுறது, எல்லா வேலையும் அந்த பூத் கமிட்டி ஒர்க் பண்ணுறாங்க. மற்ற கட்சிகள் இந்த பூத் கமிட்டி ஒர்க் பண்ணுறது இல்லை, பெரிய அளவுக்கெல்லாம் பண்ணுறது இல்லை எதுவுமே. அதிமுகவும் பண்ணுறதில்ல, வேறு எந்த கட்சியும் அந்த அளவுக்கு பண்ணல. ஆனால் திமுக வந்து தங்களுக்கு சாதகமாக மாற்றுது. எஸ்ஐஆர் ஒரு பக்கம் எஸ்ஐஆரை எதிர்க்கணும்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் எஸ்ஐஆருக்கு அதிகமாக ஒர்க் பண்ணுறது யாருன்னா திமுக தான்.
கூடவே வராங்க.
உண்மை கூடவே வராங்க. எல்லா பகுதிகள்லையும் எல்லா வட்டத்துலேயுமே பூத்ஸு தெரு தெருவாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து அதை அவங்க அந்த எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, இவ்வளோ வாக்கு வந்து இந்த தெருவில் இருக்குது, அந்த வாக்கை நம்ம அறுவடை பண்ணணுன்ற விஷயத்தில் வந்து வேகமாக வந்து செயல்பட்டு இருக்காங்க அவங்க பூத் கமிட்டி. இது வந்து பயங்கர ஒரு குளறுபடி. நான் என்ன சொல்கிறேன், ஒரு வாக்காளர் சேர்க்கிறதோ நீக்கிறதோ அப்பா பேர் அம்மா பேர் ஆதார் கார்டு, அவங்க இதுக்கு முன்னாடி எங்கே வாழ்ந்தாங்க எது வாழ்ந்தாங்க பரவாயில்ல. நீ ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டால் என்ன, ஓட்டு போடலன்னா என்ன? சரி, ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு தேர்தல் நடக்கலையா? ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்சது அஞ்சு தேர்தல் நடந்துச்சு. பாராளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சி மன்றம், அஞ்சு தேர்தல் கிட்ட நடந்துச்சு. நடந்திருக்கா இல்லையா?
அஞ்சு இல்லை பத்து கிட்ட நடந்திருக்கு.
அதான் அஞ்சு பத்து விட்டு நடந்திருக்கு. அப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் போ கேட்க வேண்டிய அவசியம் என்ன?
நிச்சயமா
நீ அப்போ என்ன ஒன்று கேட்கலாம், கடந்த தேர்தலில் வாக்களிச்சிங்களா இல்லையா?
கேட்கணுமா இல்லை? இப்போ நான் வந்து கடந்த தேர்தலில் வாக்களிச்சிருக்கேன், அதுக்கு முந்தைய தேர்தலில் வாக்களிச்சிருக்கேன். அப்போ இதுதானே பார்க்கணும். அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீ வந்து குடி இப்போ வாக்களிச்சிங்களா இல்லையான்னா அதில் வந்து நிச்சயம் வந்து ஒரு விதமான ஒரு உருட்டல் இருக்குது. இன்னொன்று என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ நேற்று தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன சொன்னீங்கன்னா, இப்போ நான் தமிழ்நாட்டில் வந்து வாக்காளர்கள் இதில் என் பேர் இல்லைன்னு சொன்னால் நான் வேறு எந்தனா மாநிலத்தில் போய் நான் வாக்காளர் இதில் சேர்ந்துக்கலாம். இதில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், இப்போ வந்து பீகார்லேருந்து இங்கே வராங்க, இல்லை ஆந்திராலேருந்து இங்கே வராங்க, இல்லை கேரளாலேருந்து இங்கே வராங்க. அவங்க அதேமாரி வந்து மாறி அவங்க இங்கே வாக்காளர்களாக ஆக முடியும்.
எப்படி சார்? இப்போதான் பீகார் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. அங்கே வாக்கு போடாதவங்க சில பேர் இருக்கலாம். இங்கே புலம்பெயர் தொழிலாளியாக அவங்க வந்திருக்கலாம். அவங்களுக்கு ஈஸியாக இப்போ அப்லோட் பண்ணிடலாம்.
இப்போ இப்போ அதுதான் பயங்கர குளறுபடி. அதுதானே ஓட்டு திருடுன்னு சொல்லி ராகுல் காந்தி வந்து பெரிய அளவுக்கு இஷ்யூ ஆக்குனாப்புல. அதனால தானே காங்கிரஸை வந்து ஒட்டுமொத்த பாஜக மட்டும் தோற்கடிக்கல. ராகுல் காந்தி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இஷ்யூ பண்ணதுக்கு இப்போது ராகுல் காந்தியை தோற்கடிச்சது வந்து பாஜக ஜனதா தளம் இல்லை, தேர்தல் ஆணையமும் சேர்ந்து தான். புரியுதுங்களா? அங்கே ஒய் ஒய்ஏசி ஒய்ஏசி வந்து ஜெயிச்சிருக்காப்புல, எம்ஐஎம் கட்சியினுடைய தலைவர் ஒய்ஏசி வந்து நாலு அஞ்சு தொகுதி ஜெயிச்சிருக்காருன்னா அதை எதுக்கு ஜெயிக்க வச்சிருக்கேன்னா தேர்தல் ஆணையம் பாருங்கள், எஸ்ஐஆர் வந்து முஸ்லீமுக்கு எதிரானது இல்லை, முஸ்லீமுக்கு எதிரானது அசதி ஒவைசி எப்படி ஜெயிச்சிருப்பாரு?
அஞ்சு தொகுதிக்கு அஞ்சோ ஆறோ ஜெயிச்சிருக்கு.
புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இந்த எஸ்ஐஆர் வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பமாக இருக்குது. இப்போ நானே இன்ன வரையிலும் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுக்குறேன். ரெண்டாயிரம் நான் நான் அதான் நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு விஷயத்தை நான் எப்படி பதிவு பண்ண முடியும்?
இல்லை, நானே ரெண்டு ஃபார்மே தப்பு தப்பாக ஃபில் அப்.
ரெண்டாயிரத்தி ரெண்டு நான் ஜெயிலில் இருந்தேன் உதாரணத்துக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு வந்து நான் அவாய்ட் பண்ணி இல்லைன்னு சொல்லிட்டா அவன் என்ன சொல்கிறான், ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியல் தங்களது பெயர் இல்லாமல் தங்களது தந்தை பெயர் இருந்தால் இந்த பகுதி தந்தையே இல்லை, நான் எப்படி இது பண்ணுறது?
நிச்சயமா
தாயும் இல்லை தந்தையும் இல்லை ரெண்டாயிரத்தி ரெண்டில் நானும் ஜெயிலில் இருந்தேன்.
குழப்பமாக தான் இருக்கும். குழப்பமான சூழல்.
அப்போ நான் இது ஃபுல் பண்ணி கொடுத்தா இப்போ நான் ஃபஸ்ட்டு பேஜ் மட்டும் ஃபுல் பண்ணி நான் கொடுக்குறேன்னு வச்சுக்கலாம், எந்த ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா ஏன்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு அக்செப்ட் ஆகிருக்கு, ரிஜெக்ட் ஆகிருக்கு, எந்த விதமான தகவலும் இல்லை, முன்னறிவிப்புகளும் இல்லை.
ஓட்டர் லிஸ்ட் வரும்போது தான் தெரியும் இருக்கா.
ஓட்டுற ஓட்டு ஓட்டு வரிசையில் நின்றுட்டு தான் நம்ம கேட்கணும். வந்துதா வந்துன்னா ஓட்டு போடலாம், வரலன்னு சொன்னால் வீட்டுக்கு வந்துடணும், அப்படி தானே? இப்போ இது வந்து எப்படியாப்பட்ட ஒரு ஜனநாயக கொடுமை இது, படுகொலை இது.
நிச்சயம் நிச்சயமா.
கடந்த தேர்தல், அதுக்கு முந்தைய அதான் நாலு தேர்தல் நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பிறகு நாலு தேர்தல் ஆ ஆ நாலு தேர்தலில் நான் வந்து வாக்களிச்சிருக்கேன்.
பதினாலு பதினாறு பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி அஞ்சு தேர்தல் வந்து
அப்போ எனக்கே இந்த நிலை இப்படின்னு சொன்னால், இப்போ பாமர மக்கள் எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு ஃபார்ம் என்னன்னு தெரியும், நிறைய பேர் ஃபார்ம் எப்படி வாங்கணும்னு கூட தெரியல அவங்களுக்கு, புரியுதுங்களா? அப்போ அவங்களுடைய நிலை எல்லாம் என்ன இருக்கும்? அதனால தான் சீமான் சொல்கிறாரு, ஒரு கோடி பேருக்கு மேலே வந்து வாக்காளர்கள் வந்து வாக்களிக்க முடியாத நிலை தமிழ்நாட்டில் ஏற்படும் போதற்கு இந்த எஸ்ஐஆர் என்ற இந்த கொடும் கொடுமையினால அப்படின்றாரு. இதுக்கு முன்னாடி அப்படி இல்லையே, இப்படி சிஸ்டமெல்லாம் வருவாங்க, வாக்காளர் பெயர் திருத்துவாங்க. நீங்கள் வந்து செத்து போனவங்க பேரை நீக்குங்க, வேணாம்னு சொல்ல, அது கள்ள ஓட்டா மாறுது, கரெக்டு தான். ஆனால் உங்ககிட்ட தான் வந்து கார்பரேஷன் சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, டெத் சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, டெத் சர்டிஃபிகேட் வச்சு நீக்குங்க. அதோட வேற வேலை என்ன இருக்கு உங்களுக்கு?
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக இருக்கும் சார். நேரத்துக்கு நன்றி.